Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Amali's cooking and vlogs. இன்றைக்கி சமைக்காமலே ஹெல்த்தியான ஒரு ஃப்ரூட் மிக்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் வந்து தேங்காய் பால் வச்சு நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். ரெண்டு தேங்காய் அளவுக்கு நான் அரைச்சி வச்சுருக்கேன் பால். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மாட்டு பாலே சேர்த்துக்கங்க, இல்லை பாக்கெட் பாலும் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. நான் தேங்காய் பால் தான் செஞ்சு வச்சுருக்கேன், அதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும். பனானா வந்து நாலு இல்லைன்னா மூணு கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து மாம்பழம் வந்து ரெண்டு. இப்போ வாங்க மிக்ஸ் பண்ணுவோம். சர்க்கரை வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து பால் எல்லாம் ரெடியாக இருக்குது. இது வந்து ஃப்ரூட் மிக்ஸு ஃப்ரூட் மிக்ஸு ரெண்டு பழத்தை வச்சு நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். அப்புறம் வந்து சர்க்கரை வந்து ஒரு கால் கப் அளவுக்கு தூள் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா மில்க் மேட் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அப்புறம் ஐஸ் கட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது போல் நல்லா இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க சர்க்கரை சேர்த்துக்கலாம். அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம ஆஃப் அன் ஹவர் கழித்து குடித்தா செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நல்லா வந்திருக்கு. நாங்கள் டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட் வா உண்மையிலே ஃப்ரெண்ட்ஸ்,
செம்ம டேஸ்டா இருக்குது. லைக் பண்ணுங்க, ஷேர்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க,
பண்ணுங்க, கமெண்ட்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க.
மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய். சூப்பரான ட்ரிங்க்ஸோட வேற சந்திக்கிறேன் உங்களை.